விழுப்புரத்தில் தாவேக்காவைச் சேர்ந்த ஐந்து பேர் தற்காலிக நீக்கம் செய்யப்பட்டுள்ள நிலையில் தொடர்ந்து கட்சிக்கு களங்கம் ஏற்படுத்துவதாக காவல் நிலையத்தில் புகார் அளித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது விழுப்புரம் தெற்கு மாவட்ட செயலாளராக இருப்பவர் குஷி மோகன் இவர் தாவேக்கா கட்சியைச் சேர்ந்த கில்லி சுகர்ணா சீமான் குமரேசன் உள்ளிட்ட ஐந்து பேரை தற்காலிகமாக நீக்கம் செய்துள்ளார் சம்பந்தப்பட்ட ஐந்து பேரும் கட்சிக்கு எதிராக செயல்படுவதாக கூறி குஷிமோகன் மாவட்ட காவல் கண்காணிப்பு அலுவலகத்தில் புகார் அளித்தார் இதனால் இருதரப்புக்கும் இடையே அங்கு தகராறு ஏற்பட்டது கேட்டது சார் மொத்தம் அஞ்சு பேர் பேரில் எடுத்துருக்காங்க புகார் கொடுத்தீங்க ஆமாம் புகார் கொடுத்து அது அவங்க நடவடிக்கை அவங்க அவங்க ஸ்டேஷனில் அவங்க சொல்லிட்டாங்க இதுக்கப்புறம் கட்சி கொடியோ கட்சி பெயரோ யூஸ் பண்ணக்கூடாது இதுக்கப்புறம் மாவட்ட த மாவட்ட செயலாளர் அவர்கள் தலைமையில் தான் யாராக இருந்தாலும் இயங்கணும் உங்களுக்கு அந்த விருப்பம் இல்லைன்னா நீங்கள் உங்கள் வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி காவல் அதிகாரி சொல்லியிருக்காங்க திடீர்னு இன்னைக்கு வந்து நாங்க உங்களை வந்து தகுதி நீக்கம் பண்றோம் கொஞ்ச நாளைக்கு நீங்க அமைதியா இருங்க அதுக்கப்புறம் கட்சியில சேர்த்துக்கலாம் சொல்றாங்க நாங்க என்ன தவறு செஞ்சோன்றதே சொல்லலாம்ல இது வரைக்கும் தவறு சேர்ந்து சுட்டி காட்டு தப்பு சுட்டி காட்டுனா தப்புன்றா தப்பு பண்ண சுட்டிக்காட்டு தப்புன்ற எங்களை வந்து கட்சிக்கு யாரும் சொல்லுங்க இவங்களா நடவடிக்கை இவங்களா பண்ணிக்கிறாங்க